அப்ளை பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்விக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
அந்த மாநாடுக்கான ஏற்பாடுகள் தான் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அதுக்கான அனுமதிகள் வாங்கணும். இன்னொன்று அது அந்த மாநாடை எப்படி திட்டமிட்டுறாங்க, எந்த மாதிரி விஷயங்கள் பேசுகிறாங்க, யாரெல்லாம் வர வைக்கிறாங்கங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல, யாரெல்லாம் மேடையில் உட்கார்றதுங்கிற மாதிரி.
ஆப்போட மெயின் ஃபீச்சர் என்னன்னா, டிவிகேல மெம்பராக ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் அவங்க அந்த ஆப்பை பயன்படுத்தி புதுசாக யாராவது மெம்பர் ஆகணும்னா அவங்க ஜாயின் பண்ணிடலான்றாங்க. பிஃபோர் மாநாடு அவங்க ஒரு பெரிய க்ரௌடை காட்டணும், மெம்பர்ஸை பெரிய அளவுக்கு காட்டணும்ல. அப்படி இருக்கும்போது இந்த ஆப் வந்து ரொம்ப லேட்டாக லான்ச் பண்ணுற மாதிரி தானே இருக்குது.
இல்லை இல்லை, அப்படி கிடையாதுமா. ஒரு ஆப்பை க்ரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் இவ்வளோ விஷயத்தை உள்ளே ஆட் பண்ணுறாங்கன்னா அதை நீங்கள் ரொம்ப டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்பை க்ரியேட் பண்ணணும். அதற்கான ஒரு காலம் ஒன்று எடுத்திருக்கும், ஓகேவா? அது இன்னொன்று அதில் அப்டேட்ஸ் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னெல்லாம் கொண்டு வந்து ஒரு பெரிய டிஸ்கஷன். இன்றைக்கி ஒன்று யோசிச்சு நாளைக்கு ஒன்று, ஒரு பிஸ்னஸ் மாதிரி கிடையாது இல்லை. 1 கோடி பேர் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் ஒரு 75% பேர் கட்சி தொண்டர்களாக தான் இருப்பாங்க. 25% தான் அடுத்த மற்றவங்க இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க ஓரளவுக்கு உத்தேசமாக இவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஆக்டிவாக அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும். அந்த அவ்வளோ பேர் ஆப் டவுன்லோட் பண்ணுறதுல அவங்களுக்கு ஈஸியாக டேட்டா எடுத்துடலாம். எத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வேறு ஸ்டேட்டில் இருக்காங்க, எத்தனை பேர் ஃபாரின்ல இருந்து பண்ணியிருக்காங்க, டேட்டா வந்துடும். அப்போது உதாரணத்துக்கு 1 கோடி பேர் வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு 75 லட்சம் பேர் வந்து tvk தொண்டர்கள் அப்படின்னு நம்ம ஒரு கணிப்பு கணிக்கலாம். அதில் 50 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னா 50 லட்சம் ஓட்டு மினிமம்ங்கிற ஒரு கன்ஃபார்ம் ஒன்று இருக்கு இல்லையா?
ராகுல் காந்தி இந்த மாநாட்டுக்கு வரப்போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாள் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம நல்லா செய்தியாக பார்க்க முடியுது.
இன்னொரு கட்சி, ஒரு தேசிய கட்சி, திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க, இந்தியா கூட்டணியோட முதன்மையான கட்சி அவங்க. இங்க வந்து திமுகவை எதிர்த்து பாலிஸ் பண்ணக்கூடிய விஜயோட
அதில் வந்து முதல் நாள் போய் ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. அதில் vijay ஃபோட்டோ வந்து சென்டராக பெருசாக இருக்குது, கீழே சைடில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய ஃபோட்டோ இருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதே போஸ்டர் மேலே இன்னொரு ரவுண்ட் ஷேப் போஸ்டர் வந்து ஒட்டுறாங்க, அதை மறைச்சி விட்றாங்க. அதில் வந்து வெறும் vijay ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது. ஒரு நாள் news என்ன வருது, புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த பகுதி நிர்வாகிகள் கிட்ட தலைவர் ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும், என் ஃபோட்டோ வேணாம்னு சொல்லி சொன்னதாக வருது. இன்னைக்கு news வந்திருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, vijay அவர்கள் புஸ்ஸி ஆனந்த் ஃபோட்டோ வந்து அந்த போஸ்ட்டில் இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால போஸ்டர் மாற்றுறாங்க.
புஸ்ஸி ஆனந்தே சொல்லி அவருடைய போட்டோவை தூக்கியிருந்தாலும் அல்லது விஜயோட அறிவுறுத்தலின் பேரிலே தூக்கியிருந்தாலும் ரெண்டாவது பண்ண தான் கரெக்ட். கட்சி vijay தான், விஜய்க்கு தாங்க ஓட்டு. நீங்க ஒரு பெரிய போஸ்ட் ஓட்டுறீங்க, பேனர் அடிக்கிறீங்க, அதில் கட்சியோட எல்லாரும் போட்டோ வைப்பீங்க. ஒட்டுறது லோகோ மாதிரி ஒன்று வைக்கிறீங்க இல்லையா? அது விஜயை முன்னிறுத்தி கொண்டு வைக்கிறத வந்து அதுல எப்படி புஸ்ஸி ஆனந்தோட போட்டோ எதுக்கு?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆகஸ்ட் 25 மதுரையில் vijay அவர்களுடைய இரண்டாவது மாநாடு. ஒரு பக்கம் ஏற்பாடுகள்லாம் ரொம்ப பரபரப்பாக நடந்துகிட்ருக்கு. ரீசெண்டாக கூட அதுக்கு பெர்மிஷன் குறித்தான செய்திகள்லாம் வெளியாச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் மறுபடியும் ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக என்ன நடக்குது, இந்த மாநாடுக்காக என்னென்னலாம் பிளான் பண்ணியிருக்காங்க?
இல்லை இல்லை, கண்டிப்பாக மாநாடுக்காக தான் முழுக்க முழுக்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
நடுவில் சைலண்டாக இப்போ ஒன்றும் பெரிய சீரியஸான இஷ்யூஸ் எதுவும் இல்லை. இப்போ ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு, அது ரொம்ப ரொம்ப சீரியஸான இஷ்யூஸ் தான். இதுக்கு அது வரைக்கும் எதுவும் பேசலன்னு நினைக்கிறேன்ல, ஏதாவது பேசியிருக்காரு.
இல்லை, இப்போ வரைக்கும் எது?
ஆமாம், அதை பேசணும். இதை அந்த மோடி அவர்கள் வந்துட்டு போனதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு ஒன்று தெரிவிச்சிருக்கிறாரு. திமுகவும் பாஜகவும் கிட்டத்தட்ட அவர் எப்பவுமே திமுகவும் பாஜக ஒரே தட்டில் வச்சு நிறுத்துறாரு. அது அவரோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. பட் அது கரெக்ட் இல்லைங்கிறது என்னோட கருத்து. ஸோ அதை பேசியிருக்காரு. இந்த ஆணவ கொலைக்கு ஏதாவது பேசுவார்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதுலேயே வந்து கூட இதுவுமே பதிவு பண்ணியிருந்தார். கீழடி குறித்தான உண்மைகளை மறைச்சிட்டு ராஜ சோழனை பற்றி பேசுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற கேள்வியுமே பதிவு பண்ணியிருந்தார்.
ஒன்று பேசினார். இன்னொன்று வந்து சோழர்களுக்கு அப்போ நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதானேலாம் பேசினார். சோழர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சதுக்கு முக்கியமான காரணமே சமகாலத்தவர்களுக்கு திமுக தான். அவர்கள் தான் ராஜராஜ சோழனை முன்னிறுத்துறாங்க. 1000 ஆண்டு விழாவை வந்து பெருசாக எடுத்து அப்போ தான் தஞ்சை பெரிய கோயிலே கொண்டு பல பேருக்கும் சேர்க்குறாங்க. ராஜராஜ சோழன், சோழர் பெருமையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்ததே திமுக தான். திமுக பண்ணலைன்னா அது இன்னைக்கு இருக்க தலைமுறை யாருக்குமே தெரியாத ஒரு கல்ச்சரை தான் இருந்திருக்கும், புரியுதா? அதனால் அது ஒரு தப்பான ஒரு கருத்து. இந்த மாதிரி இருக்குது. பட் சைலண்டாக இருக்காருன்னு சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்களை பண்ணுறாரு. பட் மேஜராக நீங்கள் வந்து அந்த மாநாடுக்கான ஏற்பாடுகள் தான் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அதுக்கான அனுமதிகள் வாங்கணும். இன்னொன்று அது அந்த மாநாடை எப்படி திட்டமிடுறாங்க, எந்த மாதிரி விஷயங்கள் பேசுகிறாங்க, யாரெல்லாம் வர வைக்கிறாங்கங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல, யாரெல்லாம் மேடையில் உட்கார்றதுங்கிற மாதிரி அந்த ஏற்பாடுகள் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அடுத்து அவங்களுக்கு பெரிய அவங்ககிட்ட இருந்து ஏற்படுத்தக்கூடிய இம்பேக்ட் வந்து அந்த மாநாடு தான். அதுக்கு தான் தயாராகிட்டு இருக்காங்க.
ஓகேங்க சார். சார், இப்போது இந்த மாநாட்டில் vijay என்ன மாதிரியான விஷயங்களை அட்ரஸ் பண்ணலான்னு இருக்காரு? ஏன்னா அவரோட பேச்சு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ண போகுது. லைக் ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்தில் அஜித்குமாருடைய கஸ்டோடியல் டெத் போராட்டத்திலுமே வந்து அவர் முக்கியமான விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருந்தார். பட் அதில் நிறையா இது இருந்தது, லைக் ஸ்பீச் ரொம்ப சின்னதாக இருந்தது. இன்னொன்று வந்து ஒரு போராட்டமே வந்து 20 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிருச்சு, கலைஞ்சே போயிட்டாங்க. இந்த மாதிரி பல விமர்சனங்களை பலருமே பதிவு பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாநாட்டில் இதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவாங்க இந்த மாநாடு?
அந்த போராட்டத்துக்கு வந்து vijay ஷார்ட்டாக பேசினாருங்கிறது ரொம்ப 2 நிமிஷம் தான் பேசினாருங்கிறது ஒரு விமர்சனம். பட் ஓவராலாவே அவங்களுக்கு அனுமதியே ரொம்ப குறைவான நேரம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்குள்ளே முடிக்கணுங்கிறதுக்காக கூட அது ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். பட் அதையும் தாண்டி நம்ம சில விஷயங்களை அவர் கொஞ்சம் எஃபெக்டிவாக பேச வேண்டியது இருந்ததுங்கிறதை நான் ஒத்துக்கிறேன். பட் இந்த மாநாட்டில் உங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது, ஓரளவுக்கு நல்ல டைம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டீட்டெயிலாக நிறைய விஷயங்களை பேசுவாங்க. இந்த மாநாடு வந்து அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எலெக்ஷனை நோக்கியதாக இருக்கும்.
ஓகே.
அது ஒரு ஆர்ப்பாட்டம், அது வந்து அந்த இஷ்யூ பேஸ்ட், ஓகேவா? இது வந்து எலெக்ஷன், ஒட்டுமொத்த எலெக்ஷனை நோக்கி இருக்குது. அப்போது இனி வரும் காலங்களில் விஜயோட தொண்டர்களும் மற்ற பொதுமக்களும் vijay எலெக்ஷனை எப்படி எதிர்கொள்ள போறாரு, அவர் என்ன மாதிரி விஷயங்களை சொல்ல போறாரு அப்படிங்கிற முக்கியமான ஒரு அப்டேட் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பீச்சாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோங்கிறது எலெக்ஷன் நெருங்கும் போது அறிவிப்பாங்க. அதற்கு முன்னாடி அதில் முக்கியமான சில விஷயங்களை அறிவிக்கலாம், என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ண போறோங்கிற மாதிரி சில சின்ன சின்ன சில முக்கியமான அறிவிப்புகளை வந்து அதெல்லாம் பண்ணுவோங்கிற மாதிரி அட்லீஸ்ட் மேலோட்டமாவது சில அறிவிப்புகள் இருக்கணும். எந்தெந்த செக்டாருக்கு என்னெல்லாம் பண்ண போறோங்கிற மாதிரி சில முக்கியமான விஷயங்கள் இருக்கணும். இன்னொன்று, கூட்டணி குறித்த ஒரு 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 நிலைப்பாடு ஒன்று அனௌன்ஸ் பண்ணிட்டு வரணும். அதாவது ப்ராப்பராக இப்போ அதிமுக கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டா கூட அதிமுக பிஜேபி கூட கூட்டணி கிடையாது, திமுக தான் நம்ம எதிர்க்க போகிறோம், மற்றவங்களை பற்றி நமக்கு விஷயம் கிடையாதுங்கிற அந்த அந்த பொலிட்டிக்கலாக அவங்களோட ஸ்டாண்ட் என்ன, கூட்டணி என்ன அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி தான் ஒரு ஸ்பீச்சாக இருக்கும். எல்லாத்திற்கும் மேலே ஒட்டுமொத்த ஸ்பீச்சும் இனி எலெக்ஷனை எதிர்கொள்ள போகிறதுக்கு அந்த தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் கூட அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு உரையாக இருக்கணும். ஒரு எழுச்சி உரையாக தான் இருக்கணும். இதுக்கப்புறம் அப்படி அவன் இறங்கி வேலை செய்யணும், அவ்வளோதான். ரெடி, நம்ம சிஎம் வந்து அடுத்த சிஎம் vijay தான்ங்கிற உணர்வு அவனுக்கு வரணும். ஆல்ரெடி அந்த உணர்வு தான் பாதி பேர் இருப்பாங்க. ஒட்டுமொத்த பேருக்கும் அந்த உணர்வு ரொம்ப சீரியஸாக கடத்தப்படுற அளவுக்கு அந்த ஸ்பீச்சும் அந்த மாநாடும் இருக்கணுங்கிறது தான் எதிர்பார்ப்பு. அப்படி தான் அவங்க திட்டமிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னும் மாநாட்டுக்கு வந்து லெஸ் தென் 1 மந்த் தான் இருக்குது. அடுத்த மாதம் 25னா இப்போ 25 தாண்டிட்டோம். இந்த மாதம் ஜூலை 25 தாண்டிட்டோம். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த ஒரு tvk வந்து ஒரு ஆப் ஒன்று லான்ச் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஆப்பில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. லைக் அவங்க tvkவுடைய ஐ அஃபிஷியல்ஸ் எல்லாருமே அந்த ஆப்பில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க, என்னென்ன வேலைகள் நடந்துட்டு இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே என்னென்ன வேலைகள் நடந்துட்டு இருக்கு, என்ன எலெக்ஷன் குறித்தான வேலைகளில் என்ன மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி பல விதமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஆனால் அந்த ஆப்போட மெயின் ஃபீச்சர் என்னன்னா, tvkல மெம்பராக ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் அவங்க அந்த ஆப்பை பயன்படுத்தி புதுசாக யாராவது மெம்பர் ஆகணும்னா அவங்க ஜாயின் பண்ணிடலான்றாங்க. மாநாடு வந்து இன்னும் கொஞ்ச நாளில் தான் இருக்குது. ஆனால் நாளைக்கு தான் அந்த ஆப்பே லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து எப்படி சார், பிஃபோர் மாநாடு அவங்க ஒரு பெரிய க்ரௌடை காட்டணும், மெம்பர்ஸை பெரிய அளவுக்கு காட்டணும்ல, அப்படி இருக்கும்போது இந்த ஆப் வந்து ரொம்ப லேட்டாக லான்ச் பண்ணுற மாதிரி தானே இருக்குது.
இல்லை இல்லை, அப்படி கிடையாதுமா. ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் இவ்வளோ விஷயத்தை உள்ளே ஆட் பண்ணுறான்னு அதை நீங்கள் ரொம்ப ஒரு நல்ல ஆப்பாக ஒன்று கிரியேட் பண்ணணும்ல இல்லையா? டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்பாக கிரியேட் பண்ணணும். அதற்கான ஒரு காலம் ஒன்று எடுத்திருக்கும், ஓகேவா? அது இன்னொன்று அதில் அப்டேட்ஸ் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், எல்லாம் கொண்டு வந்து ஒரு பெரிய டிஸ்கஷன். இன்றைக்கி ஒன்று யோசிச்சு நாளைக்கு ஒன்று, ஒரு பிஸ்னஸ் மாதிரி கிடையாது இல்லை. நம்ம பிஸ்னஸ்னால் இதான் நம்ம பிஸ்னஸ், இதுக்கு என்ன தேவைன்னு நம்ம ஒன்று கிரியேட் பண்ணி ஒரு வெப்சைட்டை ஒரு ஆப்பை லான்ச் பண்ணிடலாம். பட் இது ஒரு கட்சி அப்படிங்கும்பொழுது ஓரளவுக்கு லாங் டேர்மாக யோசிக்கணும், எலெக்ஷனை படுற விஷயங்களை யோசிக்கணும். எலெக்ஷன் டைம் நிறைய அப்டேட்ஸ் இருக்கும், அவ்வளோ விஷயத்தை தாங்குற அளவுக்கு ஆப் இருக்கணுங்கிற மாதிரி விஷயம் இருக்குங்கிறதுனால அதுக்கும் மாநாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது மெயினாக அவங்க அதில் உறுப்பினர்கள் சேருவதற்கான ஒரு பேஸான ஒரு விஷயங்கள் வச்சிருக்காங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் இருக்கும், கட்சி சம்மந்தமான மொத்த விஷயங்களுமே கட்சியில் கூடிய ஒவ்வொரு தொண்டர்களும் அது வச்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ அது அவங்களுக்கு ஒரு இவ்வளோ பேர் 1 கோடி பேர் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் ஒரு 75% பேர் கட்சி தொண்டர்களாக தான் இருப்பாங்க, 25% தான் அடுத்த மற்றவங்க இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க ஓரளவுக்கு உத்தேசமாக இவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஆக்டிவாக அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும். அந்த அவ்வளோ பேர் ஆப் டவுன்லோட் பண்ணுறதுல அவங்களுக்கு ஈஸியாக டேட்டா எடுத்துடலாம். எத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வேறு ஸ்டேட்டில் இருக்காங்க, எத்தனை பேர் ஃபாரின்ல இருந்து பண்ணியிருக்காங்க, டேட்டா வந்துடும். அப்போது உதாரணத்துக்கு 1 கோடி பேர் வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க, அது ஒரு 75 லட்சம் பேர் வந்து tvk தொண்டர்கள் அப்படின்னு நம்ம ஒரு கணிப்பு கணிக்கலாம். அதில் 50 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னா 50 லட்சம் ஓட்டு மினிமம்ங்கிற ஒரு கன்ஃபார்ம் ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு உதாரணமாக கணக்கு சொல்கிறேன்.
ஓகே
அந்த நான் சொல்கிற எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். நான் அந்த கணக்குக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த மாதிரியான ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்படி எல்லாம் இருக்குது. ஸோ அது வேற, அந்தோட ஆப்போட நோக்கம்ங்கிறது வேற. இந்த மாநாடு அது எதுவும் பாதிக்க போகிறது இல்லை, அது லேட்டும் கிடையாது, அது ஒரு லாங் டேர்ம் செயல்பாடு.
ஓகே, ரெண்டுமே வேற வேற ரூட்ல.
ரெண்டுமே வேற வேற விஷயம். மாநாடுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, மாநாடு வேற. மாநாடு நடத்தும் பொழுது இந்த ஆப்பை லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாநாட்டிலையும் அந்த விஷயங்களை பற்றி பேசுவாங்க. இவர் பேசினா கூட மற்றவங்க பேசுவாங்க. அப்போ அதுலேருந்து ஒன்று நடக்கும். ஸோ ரெண்டுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ஓகே சார், இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ ஒரு மாநாடுன்றது சாதாரண விஷயமே இல்லை. லைக் வந்து ஆல்ரெடி இவங்க விக்கிரவாண்டியில் நடத்தி முடிச்சுட்டாங்க. பட் ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 to 10 lakhs people வந்து க்ரௌட் கேதர் ஆனாங்கன்னாங்க. அதில் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு லைக் வெறும் பாசிட்டிவிட்டி தான் முழுக்க முழுக்க. அவங்க ஒரு வேற லெவலுக்கு போனாங்க பாலிடிக்ஸில் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு அந்த மாநாடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு மாநாடு. ஆனால் இன்றைக்கி ரெண்டாவது மாநாடுன்றது இன்னைக்கு தவெக வந்து ஆக்சுவல் பாலிடிக்ஸ்குள்ளே வந்துட்டாங்க. பட் ஸ்டில் வந்து இன்னும் அவர் வந்து களத்துக்கு நிறைய இடங்கள்ல வரணும் அப்படின்றதுல வந்து இன்னும் அவர் அந்த பாயிண்ட்டை மேட்ச் பண்ணல. பட் ஆனால் இன்னைக்கு பல இடங்களில் வந்து அவங்க முக்கியமான ஒரு விவாதங்களில் இருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் ஆக்சுவல் பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டாங்க. ஆனால் இப்போ அஜித்குமாருடைய கஸ்டோடியல் டெத் அவங்களோட ஆர்ப்பாட்டத்திலே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய விஷயத்தை முன் வச்சாங்க. எங்களுக்கு வந்து இடம் கொடுக்க மாட்டாங்க, எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்றாங்க. அது வந்து ஒரு சின்ன கூட்டம் தான் கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது கொஞ்சம். ஆனால் இன்னைக்கு மதுரை மாநாடுன்றது கிட்டத்தட்ட ஒரு சிலர் வந்து 25 லட்சம்ன்றாங்க, ஒரு சிலர் வந்து 50 லட்சத்தை ரீச் பண்ணுவோம் அப்படின்றாங்க. இவ்வளோ மக்கள் கூடுறப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு புதிய கட்சி. இன்றைக்குமே வந்து dmk ஒரு மாநாடு நடத்தினா கூட அதில் 1008 பிரச்சனை இருக்குது. லைக் அவங்க சேலத்தில் நடத்த மாநாட்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க, கவர்மெண்ட் பஸ்ஸஸ்லாம் அவங்க திருப்பிட்டாங்க அந்த மாதிரி அப்படின்றத பதிவு பண்ணாங்க. மதுரையில் ஏடிஎம்கே மாநாடு நடத்தினப்போ அங்கே வந்து உணவு குறித்து பல சர்ச்சைகள் எழுந்துச்சு. இன்ஃபேக்ட் விஜயகாந்த் அவர்கள் மதுரையில் மாநாடு நடத்தப்போ கூட ஒரு பெரிய டிராஃபிக் ஆயிடுச்சு, பொதுமக்கள் பெரிய அவதிக்குள்ள ஆனாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பலவிதமான கருத்துக்கள் வந்தது. ஸோ இதெல்லாமே வந்து பெரிய பெரிய பார்ட்டிஸ், இப்போ ஏடிஎம்கே dmk க்கு இது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும், அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் சின்ன சின்ன விஷயங்கள்லேயே வந்து அவங்க வந்து எங்களுக்கு பெர்மிஷன் தர மாட்டாங்க அப்படின்னு இந்த விஷயத்தை அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்களா? இந்த மாதிரி
அதெல்லாம் ஹேண்டில் பண்ணிவிடுவாங்க. அதுவெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எனக்கு கட்சிக்குள்ளே வந்துட்டாங்க, ஏற்கனவே ஒரு மாநாடு நடத்திட்டாங்க, இது அவங்களுக்கு ரெண்டாவது மாநாடு. ஸோ இதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியும். அதுவெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் என்ன தான் ஹேண்டில் பண்ணாலும் சில தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகள் இருக்கும், சம்பவங்கள் இருக்கும். நீங்கள் டிராஃபிக் ஒன்று கண்டிப்பாக இருக்கும், அதை நீங்கள் எப்படி தவிர்க்க முடியும்? ஒட்டு மொத்தமாக மதுரையில் மாநாடுனா நீங்கள் சவுத்துலேருந்து நார்த்லேருந்து கிளம்பி போகும்போது அங்கே கண்டிப்பாக டிராஃபிக் இருக்கும். நீங்கள் அதை தவிர்க்கவே முடியாது இல்லையா?
ஓகே
ஸோ அதனால தான் நீங்கள் அனுமதிக்கு வந்து அவ்வளோ பேர், நீங்கள் 1 கோடி பேரை கூட்டுறதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்க முடியாது. 1 கோடி பேர் கிளம்பி வந்தால் என்னத்துக்கு ஆகிறது தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்குல்ல. அதனால தான் அந்த க்ரௌடை வந்து 10 லட்சம் போதுங்கிற மாதிரியே நம்ம பாலிடிக்ஸை போலீஸ் வந்து அப்படி டிசைட் பண்ணுவாங்க. நம்ம சொல்லுவோம்ல, கூட்டம் கூட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க லிமிட் பண்ணுறாங்கன்னா, கூட்டம் கூட்டினா இந்த பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனை அந்த பாதிப்பு யாருக்கு வரும்? இப்போ 50 லட்சம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா இந்த இவ்வளோ பாதிப்பு வரும். அப்போ நேராக சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போலீஸ் சரியில்லை அப்படிங்கிறத தூக்கி பழியை தூக்கி அந்த பக்கம் தானே போடுவோம். மாநாடு நடத்துறது இவங்க, கூட்டம் வந்து இவங்க அனுமதியும் கொடுக்கணும். கொடுத்தாலும் இந்த பிரச்சனைக்கெல்லாம் சேர்த்து தான் அவங்க ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. பட் இந்த மாதிரி டிராஃபிக் இஷ்யூஸ் இருக்கும், உள்ள கூட்டம் கூடும் பொழுது அவங்களோட பாதுகாப்பு குறித்த சில பிரச்சனைகள் இருக்கும், நெருக்கடி இருக்கும், தள்ளுமுள்ளு இருக்கும், சாப்பாடு விஷயம் எப்படி பண்ணுறாங்கன்னு இருக்கும். கூட்டம் முடிச்சதுக்கப்புறம் அது மொத்தமாக அங்கே ஒரு பெரிய கலைபுரமாக இருக்கும். இல்லை அந்த இடம் முடிச்சதுக்கப்புறம் அவங்க எந்த பிரச்சனையும் பண்ணாமல் வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் விபத்துகள் ஏற்படக்கூடாது. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து தான் நீங்கள் வந்து ஒரு மாநாடை நடத்த வேண்டியது இருக்குது.
ஆனால் இதை ஹேண்டில் பண்ணிருக்கோம்.
இங்கே அரசியல் களம் அப்படி தான் இருக்குது. மாநாடு இப்படி இந்த மாதிரியான கல்ச்சரை தாண்டி அரசியல் இன்னும் வரல, எங்கேயுமே வரல இல்லையா?
ஓகே
க்ரௌடு வந்து கண்டிப்பாக தேவைதான் அப்படிங்கிற ஒரு க்ரௌடை காமிச்சு தான் தங்களுடைய பலத்தை காட்ட வேண்டியது இருக்குது. அவங்க தொண்டர்களுக்குமே மற்ற கட்சிகளுக்கும் பொதுமக்களுக்குமே அப்படி தான் காட்ட வேண்டியது இருக்குது. அப்படிங்கும் பொழுது வேற ஆப்ஷன் என்ன இருக்குது, இதோட பெரிய ஆப்ஷனுங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் தவிர்க்க முடியாது. பட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப கவனமாக அதில் இருப்பாங்க. இவர்களும் அவங்களுக்குள்ளான ஏற்பாடுகளை ரொம்ப கவனமாக செய்வாங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் ஹேண்டில் பண்ணிடுவாங்க. பட் அதையும் தாண்டி விதிவிலக்காக நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும்னு சொல்ல வரேன்.
ஓகே சார், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் இந்த மாநாட்டுக்கு வரப்போறாரு, vijay வந்து ராகுல் காந்தியை மீட் பண்ணுறதுக்கு அப்பாயின்மெண்ட் கூட கேட்டிருக்காரு, சந்திக்க கூட அந்த சந்திப்பு வந்து நடக்கவும் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சில news வந்து லைக் அங்கங்கே வந்துட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு தொடர்ச்சியாக ராகுல் காந்தி இந்த மாநாட்டுக்கு வரப்போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாள் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம நல்லா செய்தியாக பார்க்க முடியுதுல்ல. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வாய்ப்பே கிடையாது. ராகுல் காந்தி இந்த மாநாடுக்கு வந்தாருன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி முடிஞ்சதுன்னு அர்த்தம்.
ஓகே
இன்னொரு கட்சி, ஒரு தேசிய கட்சி திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க, இந்தியா கூட்டணியோட முதன்மையான கட்சி அவங்க. இங்க வந்து திமுகவை எதிர்த்து பாலிஸ் பண்ணக்கூடிய விஜயோட கட்சியில மாநாட்டில் வந்து உட்கார முடியாதுங்க. அனைத்து கட்சி கூட்டம் கிடையாது வந்து உட்கார்றதுக்கு. ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரு, எல்லாருக்கும் அழைப்பு எடுக்கிறாரு, ராகுல் காந்தி வராருன்னா கூட அது வேற. அதுவே அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ராகுல் காந்தி வராருன்னா அப்ப ஏதோ விஷயம் இருக்குன்னு நம்ம யோசிப்போம் போது மாநாட்டுக்கெல்லாம் வந்து உட்கார முடியுமா? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்ப மாநாட்டு வந்து உட்காரன்னா அவ்வளவுதான், திமுக காங்கிரஸ் கூட்டணி முடிஞ்சதுன்னு அர்த்தம். அந்த கூட்டணியிலிருந்து வர முடியாது.
ஓகே
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் சும்மா காசு.
சார், அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்க்கும்போது தவெகவுடைய மீட்டிங்கில் நிறையா சர்ச்சைகள் ஏற்படுது, நிறையா சண்டைகள் ஏற்படுது. நம்ம வீடியோஸ் கூட நிறையா பார்த்துருக்கோம். ஒரு சில மீட்டிங்கில் கூட அங்கே பெரிய பிரச்சனை ஏற்பட்டதுனால மீட்டிங் பாதியிலே புஸ்ஸி ஆனந்த் அவர்களே கிளம்பி வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு news பார்த்தோம். லைக் முன்னாடி வந்து அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க, இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லா மீட்டிங்கில் இருக்கு. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா vijay அவர்களே அறிக்கை வெளியிட்டதாக ஒரு news பார்த்தோம். மாவட்ட செயலாளர்கள் வந்து ஒருதலை பட்சமாக நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லி vijay அவர்களே வந்து பதிவு பண்ணதா அறிக்கை ரிலீஸ் ஆச்சுல. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் இதை எப்படி பார்க்குறீங்க?
vijay கட்சி தொடங்கியிருக்காரு, எல்லாரும் vijay கிடையாது.
ஓகே
புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஆரோக்கியசாமி தொடங்கி கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், கட்சிக்கூடிய தொண்டர்கள், மாவட்ட செயலர் எல்லாரும் vijay கிடையாது. ஸோ vijayக்கு இருக்கிற மனநிலையில் எல்லாரும் இருக்க மாட்டாங்க. நான் ஓட்டுக்கு காசே கொடுக்க மாட்டேன்னு vijay அறிவிக்கலாம். ஆனால் ஒரு தொகுதி எம்எல்ஏ காசை கொடுத்துட்டான்னா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா அவர் vijay கிடையாது, அவருக்கு ஜெயிக்கணுமே அப்படின்னு ஒரு வேலையை செஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க.
அவருக்கு ஆமாம்,
அதனால நீங்கள் 100% தூய்மைவாதம் இருக்குல்ல, அது எங்கேயுமே எடுபடாது. அதனால அந்த 100% தூய்மைவாதம் பேசக்கூடாது, பேசாதீங்கன்னு எப்பவுமே என்ன சொல்லிட்டே இருப்பேன். லஞ்சம் ஊழல் அற்ற அரசு அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஒரு அதிகாரி வாங்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
வாங்கிட்டேன்.
ஒரு எம்பி வாங்கிட்டா, ஒரு எம்எல்ஏ வாங்கிட்டா என்ன பண்ணுவீங்க? எல்லாருக்கிட்டையும் சிசிடிவி வச்சு பார்த்துட்டு இருக்க முடியுமா? போற இடத்துல எல்லாம் முடியாது இல்ல. அதனால 100% தூய்மைவாதம் எப்பவுமே கிடையாது. எப்பவுமே உங்களுக்கு ஒரு 10% பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். 10% நான் குறைவா சொல்றேன். நீங்க ரொம்ப சூப்பரான ஆட்சினா 10% பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா 50-50 பிரச்சனை இருக்கும். ரொம்ப மோசமான ஆட்சினா 90% பிரச்சனை இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பர்சன்டேஜ் கூடிட்டே இருக்கும், கூட குறை இருக்குமே தாண்டி பிரச்சனை இருக்கும்.
ஓகே, அதை பர்சன்டேஜாக தான் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும்.
மெயின்டைன் பண்ணணும். அது எத்தனை பர்சன்டேஜ் குறைவா இருக்குங்கிறதா மேட்டரே தவிர அது இல்லை அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. அப்போ நீங்க ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, 4 பேருக்கு போஸ்டிங் கொடுக்குறீங்க, அவங்க கட்சியில் ஆள் சேர்க்கிறதுக்கு இப்பவே ஆரம்பிச்சிருப்பாங்க. கட்சியில சீட்டு வாங்கி தரேன்னு காசு வாங்குறது கூட ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்க என்ன எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஓகே,
இப்போ நீங்க தாவைக்கல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தொகுதி உங்களுக்கு தெரியுது, எல்லாரும் தெரிஞ்ச முகம், நீங்க தாவைக்கல இருக்கீங்கன்னு தெரியுது, சீட்டுக்கு நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க, 4 பேர்கிட்ட பேசி ஆளுக்கு 10 லட்சம் ரூபா வாங்கிட்டீங்கன்னா யாருக்கு தெரியும்? இல்லைங்க கடைசி நேரம் தரலங்க அப்படி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
புரியுது.
ஸோ இதெல்லாம் நீங்கள் தவிர்க்க முடியாத பிரச்சனைகள். பட் அதை ரொம்ப அதுக்காக அதை இது இப்படி தான் நடக்கும் அப்படி விட்டுருன்னு கிடையாது. அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல. vijay வந்து பேசுறதா கேள்விப்படுறோம், அவரே அறிக்கை விடுறதா கேள்விப்படுறோம், அவரே சொல்றாருல இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
okay,
நடவடிக்கை எடுக்கும்பொழுது அது குறையும்.
ஓகேங்க சார். சார் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போது இதுவுமே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அவங்களோட பொலிட்டிக்கல் கேம்பெயினை ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து போயிட்டு வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் போஸ்டர்ஸ் வந்து ஒட்டிட்டு வராங்க, வாக்களிப்பீர்கள் அப்படின்னு சொல்லி. அதில் வந்து முதல் நாள் போய் ஒரு போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. அதில் vijay ஃபோட்டோ வந்து சென்டராக பெருசாக இருக்குது, கீழே சைடில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய ஃபோட்டோ இருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதே போஸ்டர் மேலே இன்னொரு ரவுண்ட் ஷேப் போஸ்டர் வந்து ஒட்டுறாங்க, அதை மறைச்சி விட்றாங்க. அதில் வந்து வெறும் vijay ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது. ஒரு நாள் news என்ன வருது, புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த பகுதி நிர்வாகிகள் கிட்ட தலைவர் ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும், என் ஃபோட்டோ வேணாம்னு சொல்லி சொன்னதாக வருது. இன்னைக்கு news வந்திருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, vijay அவர்கள் புஸ்ஸி ஆனந்த் ஃபோட்டோ வந்து அந்த போஸ்ட்டில் இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால போஸ்டர் மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி வருதுல இந்த ஒரு news. இது வந்து லைக் யாருமே பெருசாக எடுத்து பேசல. பட் ஸ்டில் பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஒரு ஆடியோ லீக் ஆச்சு. அதுலேயுமே அவர் வந்து என்ன மென்ஷன் பண்ணார்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்து ரொம்ப ஒரு டாமினேட் பண்ணுறாரு, அவர் வந்து ரொம்ப அவர் தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ வருது.
தன்னை முன்னிலைப்படுத்துறாரு.
ஸோ இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்குது, இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இது புஸ்ஸி ஆனந்தே சொல்லி அவருடைய போட்டோவை தூக்கி இருந்தாலும் அல்லது vijayயோட அறிவுறுத்தலின் பேரிலே தூக்கி இருந்தாலும் ரெண்டாவது பண்ண தான் கரெக்ட்.
ஓகே,
கட்சி vijay தாங்க, vijayக்கு தாங்க ஓட்டு. நீங்க ஒரு பெரிய போஸ்ட் ஓட்டுறீங்க, பேனர் அடிக்கிறீங்க, அதுல கட்சியோட எல்லாரும் போட்டோ வைப்பீங்க. ஒட்டுறது லோகோ மாதிரி ஒன்று வைக்கிறீங்க இல்லையா? அது vijayயை முன்னிறுத்தி கொண்டு வைக்கிறத வந்து அதுல எப்படி புஸ்ஸி ஆனந்தோட போட்டோ எதுக்கு தேவையில்லை.
அது தேவையில்லை, அது தப்பு, அது பண்ணவும் கூடாது. Vijay தாங்க முகம், ஜெயலலிதா தாங்க முகம், எடப்பாடி தாங்க முகம், ஸ்டாலின் தாங்க முகம். தன்னுடைய முகம் யார் அப்படிங்கிறது தான் முன்னிறுத்தணும்.
ஓகே.
போஸ்டர்ஸில் நீங்கள் வர தவிர்க்க முடியாது. இப்போ நீங்கள் திமுகவோட போஸ்டரில் ஸ்டாலினோட ஃபோட்டோவும் இருக்கும், பக்கத்தில் உதயநிதி ஃபோட்டோவும் இருக்கும். அதை நீங்கள் போடாதேன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு லோகோவில் வீடு வீடாக ரவுண்ட் ரவுண்டாக ஒட்டுறீங்க, அதில் எதுக்கு ஃபோட்டோன்னு ஒரு கேள்வி வரும். இது கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்காக ஒட்டக்கூடியதுக்கு அப்படிதானா? எலெக்ஷனில் அவரோட ஃபோட்டோவை பார்க்கணும். இப்போ நீங்கள் ஒரு வேட்பாளர் ஒட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தொகுதியில் வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் அப்படின்னு ஒரு ரவுண்டாக ஒன்று ஒட்டுறாருன்னா அவர் கீழே vijay ஃபோட்டோ வைப்பார். ஏன்னா vijay தான் அவங்களுக்கு முகம், விஜயோட ஆள் தான் நான். விஜயோட ஃபோட்டோ வைக்கும்போது கீழே இன்னொரு முகம் எதுக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அது தப்பு. நீங்கள் லாஜிக்காகவே அது தப்பு.
ஓகே.
இப்போ பண்ணதான் கரெக்டு. அது vijay அந்த முடிவை எடுத்திருந்தாலும் நான் வரவேற்க தான் செய்வேன். அதுதான் செய்யணும். நீங்கள் சர்க்கார் படத்தில் எங்கள் தலைவனோட பிராண்டு இந்த அதுதாங்க பிராண்டு. எலெக்ஷனுங்கிறது நம்ம இந்தியன் பாலிடிக்ஸ் அப்படின்னா பிம்ப அரசியல் ரொம்ப இங்கே முக்கியமான பங்கு வகிக்கும். சித்தாந்தம் எல்லாம் இருந்தால் கூட அந்த சித்தாந்தத்தை நீங்கள் முன்னிறுத்தக்கூடிய பிம்பம் யார்? இப்போ கம்யூனிசம் வந்து சித்தாந்தம் தான் முக்கியம்னு பேஸ் இல்லையா? சித்தாந்தம் முக்கியம் தான். பட் அந்த சித்தாந்தத்துக்கான முகம் யாருன்னா எங்களுக்கு கார்ல் மார்க்ஸ் வேணும், ஏங்கல்ஸ் வேணும், இல்லை ஸ்டாலின் வேணும். முகங்கள் ரொம்ப முக்கியமாக நான் பார்ப்பேன்.
ஓகே, புரியுது.
இப்போ நான் சொல்லக்கூடிய சித்தாந்தம் முக்கியமாக இருந்தால் கூட நல்ல நல்ல ஒரு விஷயத்தை பேசுறாரு அப்படிங்கிறத தாண்டி அதை பேசுவதற்கு ஒரு நபர் வேணும்ல. அதை முன்னூறு நமக்கு திராவிடம் பேசினா கூட பெரியார் வேணும்ல. பெரியாரை தூக்கிட்டு திராவிடம்னு தனியாக ஒரு போஸ்ட் ஓட்ட முடியாது. பெரியாரோட சேர்த்து தான் நீங்கள் பண்ண முடியாது. ஸோ இங்கே முகம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கும் பொழுது அந்த முகம் யார், அதற்கு முதன்மையான முகம் யாருங்கிறது முக்கியம். 40 பேரை கொண்டு போஸ்டரில் வைக்க முடியுமா?
புரியுது.
முதல் முகம் யாரு அப்படிங்கும்போது ஒரு லோகோ மாதிரி ரவுண்ட் ஷேப் ஸ்டிக்கரில் இங்கே vijay மட்டும்தான் இருக்கும். இனிமே கூட அதை தொடரணும்னு நினைக்கிறேன் நான். எல்லா இடத்துலையும் அப்படி எல்லாரையும் முகமாக்கக்கூடாது அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓகேங்க சார், நிறையா முக்கியமான விஷயங்களோட ஷேர் பண்ணிங்க சார். நேரம் ஒதுக்குங்க, நன்றி.
Thank you, thank you so much.
Apply பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்விக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.